டிசம்பர் மூணு திருக்கார்த்திகை தீபம். விளக்கேற்றக்கூடிய எண்ணெயில் இந்த ரெண்டு இலையை போட்டு ஏற்றணும் அப்படின்னா இனி உங்களுக்கு ராஜ வாழ்க்கை தான். குடும்பத்தோட தலையெழுத்தே மாறும். ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரோட தலையெழுத்தும் மாறும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சரி, கமெண்ட்டில் வந்து ஓம் ஹரிஹர சுதனே போற்றி அப்படின்னு பதிவிடுங்க. ஏன் இன்றைய நாள் வந்து ஹரிஹர சுதனே போற்றி அப்படின்னு கமெண்ட்டில் பதிவிட சொல்கிறேன்? இந்த இலைக்கும் இந்த நாமத்துக்கும் என்ன தொடர்பு? இந்த இலையை ஏன் இன்றைய தினம் பயன்படுத்தணும்? இந்த தீபத்தை வீட்டில் எங்கே ஏற்றணும்? இந்த தீபத்தை எந்த நேரம் ஏற்றணும் அப்படிங்கிறத இந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லா புரியணும் அப்படின்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இன்றைய தினம் ஏன் இதை ஏற்றணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். டிசம்பர் மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபம் வருது. அன்றைய தினம் புதன்கிழமையாக இருக்குது. அன்றைய தினம் ராவுகாலம் பார்த்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரையும் இருக்குது. யமகண்டம் காலையிலேயே வந்துடுது. காலையில் ஏழரையிலிருந்து ஒம்பது மணி வரையும் இருக்குது. குளிகை வந்து காலையில் பத்தரையிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரையும் இருக்குது. அன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நாலு நாற்பத்தி ஏழு வரையும் பரணி நட்சத்திரம் இருக்குது. அதற்கு பிறகுதான் கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. மாலை நாலு நாற்பத்தி ஏழில் ஆரம்பித்து நாலாம் தேதி டிசம்பர் நாலாம் தேதி வியாழக்கிழமை ஈவினிங் மூணு மணி வரையும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. இந்த கார்த்திகை மாதம் முழுசுமே தீபம் ஏற்றுவதற்குரிய நாளாகவும், தெய்வீக காரியங்களுக்கு உகந்த நாளாகவும், பரிகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற மாதமாகவும் இருக்குது. அதனால தான் நம்ம நிறைய தீபங்களை பற்றி இந்த மாதங்களில் நம்ம பார்க்குறோம். திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு தான் அண்ணாமலையார் வந்து அடிமுடி காண முடியாத ஜோதியாக காட்சி தந்தார். அது யாருக்கு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் அவர் அடிமுடி காண முடியாத ஜோதியாக அக்னி ஸ்வரூபமாக காட்சி தந்தது தான் இந்த திருவண்ணாமலை. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம். முருகனுக்கு மாசம் மாதம் இந்த கிருத்திகை நட்சத்திரம் உகந்த நட்சத்திரமாக நம்ம விரதம் இருந்தாலும் இந்த திருக்கார்த்திகை தீபமன்று முருகனுக்கு விரதம் இருந்தோம் அப்படின்னா கேட்ட வரம் கிடைக்கும். இன்றைய தினம் வந்து புதன்கிழமையாக இருக்கு. புதன் அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த கார்த்திகை மாதம் முழுசுமே பார்த்தீங்கன்னா சிவனுக்கு, முருகனுக்கு, விஷ்ணுவுக்கு, ஐயப்பனுக்கு உகந்த மாதம். அதனால தான் ஹரிஹர சுதனே போற்றி அப்படின்னு கமெண்ட்டில் பதிவிடுங்கன்னு சொன்னேன். ஹரி அப்படின்னா விஷ்ணு, ஹர அப்படின்னா சிவன். இந்த ஹரிஹர இரண்டும் சேர்ந்தது தான் ஐயப்பன். அதனால தான் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் சபரிமலைக்கு போகும்போது, பாத யாத்திரையாக போகும்போது ஹரிஹர சுதனே போற்றி, ஹரிஹர சுதனே சுவாமியே சரணமையப்பா அப்படின்னெல்லாம் கோஷமிடுவார்கள். இன்றைய நாள் வந்து சிவன் விஷ்ணுவுக்கு உகந்த நாள். அதனால தான் இந்த நாளில் ஹரிஹர சுதன் இருவரையும் இணைக்கக்கூடிய இந்த நாமத்தை ஹரிஹர சுதனே போற்றி அப்படின்னு கமெண்ட்டில் பதிவிட சொன்னேன். இப்போ டிசம்பர் மூணாம் தேதி நாலு நாற்பத்தி ஏழுக்கு பிறகு தான் கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதனால் இதை ஈவினிங் தான் இந்த தீபத்தை நம்ம ஏற்ற வேண்டும். ஆறு மணிக்கு மேலே அண்ணாமலையார் ஜோதியை பார்த்துட்டு அதற்கு பிறகு நீங்கள் நில வாசலில் தீபத்தை ஏற்றி விட்டு அதற்கு பிறகு வீட்டு பூஜை அறையில் இந்த தீபத்தை ஏற்றுவது தான் மிகச் சிறப்பான பலனை தரும். இன்றைய தினம் நேத்திரம் அப்படிங்கிறது இன்று முழுவதும் இரண்டு கண், ஜீவன் அப்படிங்கிறதும் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. அதனால் மிக மிக சிறப்பான நாளாக இருக்குது. இன்றைய தினத்தை நீங்கள் தவற விட்டுடாதீங்க. இன்றைய தினம் வந்து இந்த நாம யோகம், அமிர்தாதி யோகம் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப சிறப்பான யோகங்களும், நேத்திரம், ஜீவன் எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதனால் சிவன் விஷ்ணுவுக்காக இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுவதனால உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். இன்றைய நாள் சிவன் விஷ்ணுவுக்கு உகந்த நாளாக இருக்கிறதுனால இந்த திருக்கார்த்திகை தீபம் அன்று இருவருக்கும் உகந்த தெய்வீக இலையான இந்த வில்வமும் துளசியையும் தான் தீபத்தில் நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம இந்த திருக்கார்த்திகை தீபத்தன்று கண்டிப்பாக இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றி இருக்கணும். இந்த இருபத்தி ஏழு தீபங்களில் எல்லா விளக்குலையும் இந்த இலையை சேர்க்கக்கூடாது. ஒரே ஒரு விளக்குல இந்த இலையை சேர்த்தா போதும். இந்த தீபமானது பூஜை அறையில தான் ஏற்றி இருக்க வேண்டும். நிலவாசல்லையோ வாசலுக்கு வெளியவோ இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. ஒரு புது மண் அகல் விளக்கு எடுத்துக்குங்க. அந்த மண் அகல் விளக்குல ஒரே ஒரு துளசியும் ஒரே ஒரு வில்வமும் சேர்க்க போகிறோம். இந்த துளசி அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு தெய்வீக சக்தியை உடைய ஒரு இலை. அது மட்டும் இல்லை, பண வசியத்திற்குரிய ஒரு தாந்திரீக பொருளாகவும் நறுமணமுள்ள ஒரு பொருளாகவும் மருத்துவ குணமுள்ள ஒரு பொருளாகவும் உள்ளது. இந்த துளசி ஒரே ஒரு இலை இருந்தால் போதும். அதை நீங்கள் அந்த புது மண் அகல் விளக்குல நெய் தீபம் வேண்டுமானாலும் ஏற்றலாம், நல்லெண்ணெய் விட்டும் தீபம் ஏற்றலாம். அதில் அந்த ஒரு துளசியை போட்டு நீங்கள் ஏற்றணும். இந்த எண்ணெயில் இந்த துளசியை போட்டதுக்கு பிறகு அந்த தீபம் எரியும் போது அந்த துளசியிலிருந்து வரக்கூடிய நறுமணமானது வீடு முழுவதும் பரவும். அதனால நல்ல ஒரு தெய்வீக கடாட்சம் பரவும். இந்த துளசியோட நறுமணம் வரும் இடத்துல, அதாவது வாசம் வரக்கூடிய இடத்துல பெருமாள் எழுந்தருள்வார். பெருமாளோட மார்புல இருக்கக்கூடிய மகாலட்சுமியும் வாசம் செய்வார். அதனால இந்த துளசியை அந்த எண்ணெயில இன்றைய தினம் நம்ம சேர்க்கிறோம். இன்றைய தினம் திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிறதுனால அண்ணாமலையாருக்கு உகந்த நாள். அதனால சிவனுக்குரிய வில்வத்தை அதுல சேர்த்து நம்ம தீபம் ஏற்றும் போது சிவனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இலைய வந்து நீங்க கண்டிப்பா வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு இதுல போட வேண்டாம். புது மண் அகல் விளக்குல தான் இந்த இலையை நீங்க சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். என்னதான் வீட்டில் வந்து நீங்க காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு அப்படின்னு பல விளக்கு ஏத்துனாலும் கோவிலில் போய் நீங்க சிவன் கோவிலில் போய் முருகன் கோவிலில் போய் புது மண் அகல் விளக்கு ஐந்து வாங்கி அதில் தீபம் ஏற்றுவதனால தான் உங்களுக்கு பலவிதமான செல்வங்கள் கிடைக்கும். ரெண்டு நெய் தீபம் ஏற்றுனாலும் சரி, ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுனாலும் சரி, உங்களால் அஞ்சு தீபம் ஏற்ற முடியலன்னா ரெண்டே ரெண்டு விளக்கு ஏற்றுனாலும் சரி, கோவிலில் போய் புது அகல் விளக்கில் அந்த ரெண்டு நெய் தீபமோ ரெண்டு நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றிருக்கணும். ஒரு தீபம் கோவிலில் கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா இல்லத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி முடியாதவங்க கூட இந்த திருக்கார்த்திகை தீபத்தன்று நம்ம கோவில்லையும் சரி வீட்லையும் சரி தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா நம் கஷ்டங்கள், பிரச்சனைகள், கவலைகள் அனைத்தும் விலகும். இன்றைய தினம் கோவிலுக்கு, குறிப்பாக சிவன் கோவிலுக்கு, முருகன் கோவிலுக்கு இந்த பெரிய அகண்ட விளக்குன்னு சொல்லுவாங்கல்ல, நல்லா பெருசாக இருக்கும் அந்த விளக்கு, சிறிய அகல் தீபம் அல்லது நல்லெண்ணெய் அல்லது நெய் இதை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா மிக மிக நல்லது. உங்களால் முடிஞ்ச அளவு வாங்கி கொடுக்கலாம். இவ்வளவுதான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு இல்லை.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.